தொடர்ந்து மூல உபதேசங்களை குறித்து படித்துக் கொண்டு வருகிறோம். இந்த நாளிலும் மூல உபதேசத்தில் இருபத்தி ஐந்தாவது மூல உபதேசமாக இருக்கக்கூடிய கிறிஸ்துவனுடைய இரண்டாவது வருகை குறித்ததான காரியத்தை இந்த நாளிலும் நாம் தியானிக்க இருக்கிறோம். ஆண்டவருடைய வருகை என்று இரண்டு வருகை குறித்து வேதாகமம் நமக்கு தெளிவாக எடுத்துரைக்கிறது. ரெண்டு பேதுருவின் புத்தகம் மூன்றாவது அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்திலே, தேவனுடைய நாள் சீக்கிரமாய் வரும்படிக்கு மிகுந்த ஆவலோடு காத்திருங்கள், அந்நாளில் வானங்கள் வெந்து அழிந்து பூதங்கள் எரிந்து போகும் என்று சொல்லப்படுகிறது. அதே போல எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்திலே, கிறிஸ்து நமக்காக காத்து கொண்டவர்களுக்கு ரட்சிப்பை அருளும்படியாக இரண்டாம் தரம் பாவமில்லாம தரிசனமாவார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த உலகில் இதுவரை நடைபெறாத அழிவானது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இரண்டாம் முறை வரும்போது நிகழப்போகிறது என்பதைத்தான் நமக்கு இது முன்னதாக எச்சரித்து சுட்டி காட்டுகிறதாக இருக்கிறது. ஆண்டவருடைய முதலாவது வருகையில் பாவத்தை சுமந்து தீர்க்கக்கூடிய ஒரு பலியான ஆட்டுக்குட்டியாக கிறிஸ்து வெளிப்பட்டார். ஆனால் அவருடைய இரண்டாவது வருகை இந்த உலகம் அழிய போகிறது என்பதையும் துன்மார்க்கர்கள் அழிக்கப்பட போகிறார்கள் என்பதையும் இது நமக்கு சுட்டி காட்டுகிறதாக இருக்கிறது. ஒன்னு தீமோத்தேயு முதல் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தில் வாசிக்கிற போது, பாவிகள் ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்கிற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமானது என்று சொல்லப்படுகிறது. ஆகவே கிறிஸ்துவானவர் இங்கே வந்தது பாவிகள் ரட்சிப்பதற்காக அங்கே வந்தது நோக்கம் அந்த அவருடைய மரணத்தோடு நிறைவேறவில்லை, அவருடைய இரண்டாவது வருகையில்தான் அது நிறைவேறப் போகிறது. வேதாகமம் கூறுவது என்னவென்று பார்க்கிற போது, இயேசு கிறிஸ்துவு இரண்டு முறை இந்த வருகிறார் என்பதை வேதாகமம் நமக்கு எடுத்துரைக்கிறது. இயேசு இரண்டாம் விசை இந்த உலகத்துக்கு வருகிறார் என்று பழைய ஏற்பாடும் புதிய ஏற்பாடும் நமக்கு போதித்துக் கொண்டுதான் வருகிறது. பழைய ஏற்பாட்டில் மட்டும் ஆயிரத்தி எழுநூத்தி பதினெட்டு இடங்களில் இயேசு கிறிஸ்துவின் வருகையை குறித்து கூறப்பட்டிருக்கிறது. அதே போல இயேசு கிறிஸ்து இரண்டாம் வருகை இந்த உலகத்துக்கு வரப்போகிறார் என்பதை புதிய ஏற்பாட்டு புத்தகம் முன்னூத்தி எண்பது இடங்களில் இதை குறித்து கூறுகிறது. ஒரு சில வசனங்களை இங்கே உதாரணத்துக்காக பார்ப்போம். யூதாவின் புத்தகம் முதல் அதிகாரத்திலே அது இருக்கிறது, ஒரே அதிகாரம் தான். அதில் பதினாலு மற்றும் பதினைந்து வசனத்தை வாசிக்கிற போது, ஆதாமுக்கு ஏழாம் தலைமுறையான ஏனோக்கு கர்த்தர் வருகிறார் என்று முன்னறிவித்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆகவே இந்த பழைய ஏற்பாடு நாட்களிலே இயேசு கிறிஸ்து வருகை அங்கே அவர்களுக்கு தெரிந்திருக்கிறது. யோபு பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறுல இருந்து மற்றும் இருபத்தி ஏழு வசனங்களை வாசிக்கிற போது, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன். நான் மாம்சத்திலிருந்து தேவனை பார்ப்பேன், அவரை நானே பார்ப்பேன், அந்நிய கண்கள் அல்ல, என் சொந்த கண்களினாலே பார்ப்பேன் என்று அங்கே யோபு பக்தருடைய அந்த ஆழமான விசுவாசத்தை நாம் பார்க்க முடிகிறது. அதே போல சங்கீதம் ஐம்பது மூன்றிலே நம்முடைய தேவன் வருவார், மௌனமாயிரார், அவருக்கு முன் அக்கினி பட்சிக்கும் என்று சங்கீதக்காரன் சொல்லுவதையும் நாம் பார்க்க முடிகிறது. மேலும் சங்கீதம் தொண்ணூத்தி ஆறிலே பதிமூன்றாம் வாக்கியம், அவர் வருகிறார், அவர் பூமியை நியாயந்தீர்க்க வருகிறார் என்றும், அதே தொண்ணூத்தி எட்டாவது அதிகாரத்தில் ஒன்பதாம் வசனமும் இதே கருத்தை வலியுறுத்துகிறதை பார்க்க முடிகிறது. தீத்து இரண்டாம் அதிகாரம் பதினொன்றிலிருந்து பதிமூன்று வரை உள்ள வசனங்கள் வாசிக்கிற போது, அவருடைய மகிமையின் பிரசன்னத்தை நாம் அனைவருக்காக காத்திருக்கிறோம், அவருடைய பிரசன்னத்தை நாம் விரும்புகிறவர்களாக காத்திருக்கிறோம் என்பதையும், அவர் பிரசன்னமாகுதல் அந்த நாளிலே இருக்கும் என்பதையும் அவர் நமக்கு சுட்டி காட்டுகிறதை பார்க்க முடிகிறது. யோவான் பதினாலாவது அதிகாரத்திலே ஒன்று முதல் மூன்று வரை உள்ள வசனங்களை வாசிக்கிற போது, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, என்னிடத்தில் விசுவாசமாய் இருங்கள், தேவனிடத்திலும் விசுவாசமாய் இருங்கள், நான் உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போகிறேன், நான் ஆயத்தம் பண்ணின பின்பு நான் உங்களை என்னிடத்தில் வந்து சேர்த்துக் கொள்வேன் என்று கிறிஸ்துவானவர் கொடுக்கிற அந்த வாக்குத்தத்தம் நமக்கு ஆண்டவருடைய வருகையும் மறுபடியும் அவர் வரப்போகிறார் என்பதையும் உறுதிப்படுத்துவதாக இங்கே இருக்கிறதை பார்க்க முடிகிறது. அடுத்தபடியாக நாம் பார்க்கிற போது இயேசு கிறிஸ்து இரண்டாம் முறை வருவார், ஆனால் எப்போது வருவார் என்று பார்க்கிற போது அநேகர் அநேக விதமான காரியங்கள் சொல்கிறார்கள். ஆனாலும் அதை குறித்து கிறிஸ்துவானவர் சொல்லுகிற காரியங்கள் என்னவென்றால், எப்பொழுது என்று சொல்லாமல் அவர் வருகைக்கான அடையாளங்களை பற்றி மட்டுமே இங்கு சொல்கிறார். கிறிஸ்துவானவர் அவருடைய சீசர்களோடு தனித்திருக்கையில் மத்தேயு இருபத்தி நாலாவது அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் அவர் சொல்லுகிறார், அவருடைய சீசர்கள் கேட்கிறார்கள், உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன? ஆகவே கிறிஸ்துவுடைய வருகைதான் இந்த உலகத்தின் முடிவு என்பதை இந்த வசனம் நமக்கு எடுத்துக் கூறுகிறது. ஆகவே இங்க ரெண்டு கருத்து இருக்கிறது. கிறிஸ்துவின் வருகை பற்றியும் கேள்வி இருக்கிறது, உலகத்தின் முடிவை பற்றிய கேள்வியும் அங்கே இருக்கிறது. ஆனால் இரண்டுக்கும் கிறிஸ்து அளிக்கிற பதில் ஒன்றாகத்தான் இருக்கிறது. அவர் என்ன சொல்கிறார் என்றால், மத்தேயு இருபத்தி நாலாவது அதிகாரத்தில் நான்கு நாலாம் வசனத்திலிருந்து நீங்க தொடர்ந்து அந்த அதிகாரம் முழுதும் வாசித்தீர்கள் என்றால், நம்முடைய வருகை குறித்து அவர் சொல்லுகிற போது முதலில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி வஞ்சகம். அங்க நடக்கிற நிகழ்ச்சி ஒருவராலும் வஞ்சிக்கப்படாதிருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்க முடிகிறது. ஆகவே உலகத்தில் முதலாவது தோன்றுகிற ஒரு காரியம் வஞ்சனை. சாத்தானும் அவனை சேர்ந்தவர்களும் இன்றைக்கு ஜனங்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். மெய்யான சத்தியத்தை அறிவதற்கு பதிலாக பொய்யான சத்தியத்தையும் பொய்யான சாஸ்திரங்களையும் தங்கள் மனதிலே யூகித்துக் கொண்ட காரியங்களையும் இன்றைக்கு ஜனங்களுக்கு போதித்து இதுதான் வேத வாக்கியத்தில் இருக்கிறது என்று கண்களில் அவர்கள் காண்கிறார்கள். பைபிள் தினசரி வாசிக்கிறார்கள். ஆனாலும் அவர்கள் சொல்லுவதெல்லாம் வேதத்தில் இருக்கிறதா என்பதை அவர்கள் உணராது இருக்கிற படியாக அவர்களை வஞ்சனை ஒரு ஆவி அவர்களை அலக்களித்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த வஞ்சிக்கிற ஆவி முதலாவது இருக்கும் என்று சொல்கிறார். அதே போல இதோ இங்கே இருக்கிறார், அதே அங்கே இருக்கிறார் என்று சொல்லும்படியாக இயேசு கிறிஸ்துவுடைய வருகைக்கு முன்பாக அப்படியெல்லாம் எதுவும் இருக்காது. அவருடைய வருகை பகிரங்கமாக இருக்க போகிறது. மனுஷகுமார அடையாளம் வானத்தில் காணப்பட போகிறது. அவருடைய அடையாளம் யாருக்கும் தெரியாமல் இருக்காது. அவர் அறை வீட்டிருக்கிறார், அதே வனாந்தரத்தில் இருக்கிறார் என்று சொல்லத்தக்கதாக அப்படி ஒரு மறைவான இடங்களிலே கிறிஸ்துவானவருடைய வருகை இருக்க போவதில்லை என்பதைத்தான் இந்த மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் திட்டம் தெளிவுமாக நமக்கு எடுத்துரைத்து வருகிறது. அதற்கு சில அடையாளங்களை தேவன் கொடுத்து வருகிறார். மத்தேயு இருபத்தி நாலு ஆறாவது வசனத்தில் சொல்கிறார், யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள் என்று சொல்கிறார். அதே போல இன்றைக்கு யுத்தங்களும் யுத்தங்களுடைய செய்திகளையும் நாட்டுக்கு நாடு போராட்டங்கள் நடப்பதையும் ஜனத்துக்கு விரோதமாகவும் ஜாதிக்கு ஜாதி விரோதமாகவும் மதத்துக்கு மத விரோதமாகவும் இன்றைக்கு ஜாதி சண்டைகளும் இனச்சண்டைகளும் நடந்து கொண்டிருப்பதை நாம் கண்ணார பார்த்து கொண்டிருக்க முடிகிறது. ஆனாலும் இது ஆதி காலத்தில் சண்டை நடந்தது. ஆனாலும் அதை காட்டிலும் இந்த நாளிலும் அதிக அதிகமாக நடைபெறுவதை நாம் இந்த நாளில் புரிந்து கொள்ள முடிகிறது. அதே போல மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரத்திலே ஏழாம் வசனம் சொல்கிறார், ஜனத்துக்கு விரோதமாக ஜனங்கள் எழும்புவார்கள். இன்றைக்கு ஜாதி சண்டை வருகிறது. அநேக இடங்களிலே இது பெரிய அளவிலே பாதிப்பை ஏற்படுத்துகிறது நாம் பார்க்க முடிகிறது. மத்தேயு இருபத்தி நாலு இருபத்தி நாலுல சொல்கிறார், கள்ள கிறிஸ்துக்களும் கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் வஞ்சிக்கத்தக்கதாக பெரிய அடையாளங்களையும் பெரிய அற்புதங்களையும் கூட செய்வார்கள். இன்றைக்கு அநேகர் அடையாளங்களையும் அற்புதங்களையும் நம்பிக்கொண்டு போகிற போது இந்த வஞ்சகருடைய வலையிலே அவர்கள் வீழ்ந்து விடுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. இன்னைக்கு அநேகர் திருச்சபைகளுக்கு செல்கிற போது நாம் சத்தியத்தை அறிந்து கொள்ள வேண்டும், அந்த சத்தியம்தான் நாம் விடுதலையாக்கும் என்கிற எண்ணம் அவர்களுக்கு இல்லாதபடிக்கு அங்கே சாத்தானானோன் இங்கே வாங்கள், உங்களுக்கு அற்புதம் நடக்கிறது, அதிசயம் நடக்கிறது என்று சொல்லி ஜனங்களை ஏமாற்றி வருகிற காரியத்தை நாம் இந்த நாளில் பார்க்க முடிகிறது. ஆகவே இந்த ஏமாற்று வேலைகள் எல்லாம் தேவன் நம்பக்கூடாது என்றே தேவன் அறிவிக்கிறார். கிறிஸ்துவானிடத்தில் ஒருமுறை பரிசேயர்களும் வேதபாரகர்களும் ஒரு கேள்வி கேட்டார்கள். மோசே அவர் தேவனிடத்தில் வந்த தீர்க்கதரிசி என்பதற்கு அடையாளமாக வானத்திலிருந்து எங்களுக்கு மன்னாவை கொடுத்தார். அதனால் அவர் தேவனுடைய தீர்க்கதரிசி என்பதை அவர் வான தேவனிடத்தில் வந்தார் என்பதை நாங்கள் உணர்ந்து கொண்டோம். அதே போல நீங்களும் எங்களுக்கு ஒரு அடையாளத்தை காட்ட வேண்டும் என்று கிறிஸ்துவிடத்தில் அவர்கள் கேட்டார்கள். அப்படி அடையாளம் கேட்ட அவர்களுக்கு கிறிஸ்துவானவர் கொடுத்த பதில் என்னவென்றால், பொல்லாத விபச்சார சந்ததியார் என்னிடத்தில் அடையாளத்தை தேடுகிறார்கள் என்று சொல்லி அவர் சொன்னார். உங்களுக்கு ஒரு அடையாளம் கொடுக்கப்படுவதில்லை, யோனா தீர்க்கதரிசியின் அடையாளம் இல்லாமல் வேறொரு அடையாளம் கொடுக்கப்படுகிறதில்லை. எப்படி யோனா மீன் வயிற்றிலே இரவும் பகலும் மூன்று நாள் இருந்தாரோ அதே போல கிறிஸ்துவும் மூன்று நாள் இந்த பூமியின் உள்ளே இருந்து மூன்றாவது நாளே உயிரோடு எழுவார். அதுதான் உங்களுக்கு அடையாளம் என்று தேவன் சொன்ன காரியத்தை பார்க்க முடிகிறது. ஆனால் இன்றைக்கு இந்த அடையாளத்தையும் அற்புதத்தையும் நம்புகிற ஜனங்கள் அநேகமாக இருக்கிறார்கள். இதுதான் மெய்யான திருச்சபை என்று அவர்கள் ஒரு காரியத்தை எடுத்துக்கொள்கிறார்கள். ஆனால் ஒன்று கொரிந்தியர் புத்தகத்திலே நாம் வாசிக்கிற போது பதினாலு முப்பத்தி ஏழு என்று நினைக்கிறேன். அந்த வசனம் சொல்லுகிறது, ஒருவன் தன்னை தீர்க்கதரிசி என்றாக எண்ணினாலும் தன்னை ஆவிய பெற்றவன் என்று சொன்னாலும் அவன் அங்க சொல்லி இருக்கிறது கர்த்தருடைய கற்பனைகள் என்று ஒற்றுக்கொள்ள வேண்டும். ஆக ஒருவன் தீர்க்கதரிசி என்றாலும் சரி, தேவனுடைய ஆவியை பெற்றவன் என்று சொன்னாலும் எழுதியிருக்கிறவர்களாம் தேவனுடைய கற்பனையை பற்றி தான் சொல்லுகிறது என்று அவன் ஒத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இன்றைக்கு கற்பனையை இல்லை, அது ஒழிந்து போயிற்றது என்று சொல்லுகிற அநேகர் நாங்கள் ஆவியை பெற்றுக்கிறோம் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். இதை இதிலிருந்து நாம் தெரிகிறது அவர்கள் பொய்யானவர்கள் என்பதையும் பொய் தீர்க்கதரிசிகள் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள இந்த காரியங்கள் நமக்கு உறுதுணையாக இருக்கிறது. அதே போல இந்த கிறிஸ்துவின் வருகையை குறித்து சொல்லுகிற போது ஏற்கனவே கிறிஸ்து நடந்த இரண்டு சம்பவங்களை குறித்து அவர் சொல்லி அதன் மூலமாக தன்னுடைய வருகை குறித்து அங்கே பேசுகிறார். ஒன்று, லோத்தின் நாட்கள் நடந்தது போல நடக்கும். லூக்கா பதினேழாம் அதிகாரம் இருபத்தி எட்டிலிருந்து முப்பது வரை உள்ள வசனங்கள் வாசிக்கிற போது, லோத்து வீட்டுக்கு தேவதூதர்கள் வந்தபோது சோதோம் பட்டணத்து மக்களின் ஆண்களும் பெண்களும் வாலிபர் முதல் கிழவர் வரை லோத்து வீட்டை சூழ்ந்து கொண்டு, உன் வீட்டிலுக்கு இருக்கும் மனுஷரை அனுப்பு, நாங்கள் அவர்களை அறிய வேண்டும் என்று அவர்கள் சொன்ன காரியத்தை நாம் பார்க்க முடிகிறது. இந்த அறிதல் என்ற வார்த்தை உறவு கொள்ளுதல் என்கிற பொருளே அங்க பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆகவே ஆண்களோடு ஆண்கள் உறவு கொள்ளுகிற கீழ்த்தரமான காரியத்தை இந்த நாளிலும் இந்த உலகம் எதிர்கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அநேகர் அதுக்கு இன்றைக்கு ஆணோடு ஆண் திருமணம் செய்து கொள்வதை அரசு ஏற்றுக்கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட காரியங்கள் அந்த சோதோம் கொமோரா பட்டணத்தில் நடைபெற்ற காரியங்கள் என்பதையும், இது கடைசி நாட்கள் நடக்கும் என்பதையும், இந்த காரியங்கள்லாம் நடக்கிற போது இது கடைசி நாட்கள் தான் என்பதை நாம் உறுதிப்படுத்துவதற்கு இது உறுதுணையாக இருக்கிறது. அது போலவே இன்று மேலை நாடுகளில் ஆண்களை சிலர் ஆண்களை திருமணம் செய்து கொண்டு குடும்ப வாழ்க்கை நடத்துகிறார்கள். பெண்களை சிலர் பெண்களை திருமணம் செய்து கொண்டு குடும்ப வாழ்க்கை நடத்துகிறார்கள். இது ஆண்டவருடைய இரண்டாம் வருகைக்காக முன்பாக நடக்கக்கூடிய ஒரு அடையாளம் என்றே நாம் கருதி கொள்ள வேண்டும். அதே போல இரண்டாவது ஒரு உதாரணத்தை காட்டுகிறார். நோவாவின் நாட்கள் நடந்தது போல நடக்கும் என்று மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஏழு முதல் முப்பத்தி ஒன்பது வரை உள்ள வசனங்களில் வாசிக்கிறார். அது போலவே நோவாவின் நாட்களில் துன்மார்க்கம் நிறைந்த உலகமாக இருந்தது. இந்நாட்களிலும் அதே காரியம் இருக்கிறது. இன்றைக்கும் அவர்கள் பெண் கொடுப்பது, பெண் வாங்குவது, வீடு கட்டுவது, அதை புதுப்பிப்பது, இப்படி அவர்கள் கட்டுவதும் நாட்டுவதும் இப்படிப்பட்ட ஜாதி வித்தியாசம் பார்த்து கொண்டு அவர்கள் பணக்காரராக இருந்தால் போதும், நல்ல வேலை வாய்ப்பு இருந்தால் போதும், அந்த எந்த பக்தி வினயத்தோடு இருக்க வேண்டும் என்பதெல்லாம் அவர்கள் பார்ப்பதில்லை. இன்றைக்கு கொள்வதும் கொடுப்பதுமான காரியங்கள் அதிகமாக பெருகிக் கொண்டிருக்கிறது. துன்மார்க்கருடைய கூட்டம் அதிகமாக நிறைந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த காரியங்கள் ரெண்டும், நோவாவின் நாட்களிலும் லோத்துடைய நாட்களையும் ரெண்டு நாட்களையும் தேவன் சுட்டிக்காட்டி, அப்படிப்பட்ட காலங்கள் வருகிற போது அது உங்களுக்கு கடைசி காலம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள் என்பதற்காக அந்த ரெண்டு உதாரணங்களையும் தேவன் அங்கே காட்டியிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. ஆகவே இந்த ரெண்டு காரியங்களும் இந்த காலத்தில் நடந்து நடைபெற்று வருகிறதுனாலே இது கடைசி காலம் என்பதை நாம் உறுதியாக நம்பலாம். இயேசு கிறிஸ்துவின் இரண்டாவது வருகை எப்படி இருக்கும்? எல்லாரும் பார்க்க முடியாத இருக்குமா அல்லது பார்க்க முடியாதா என்று பார்க்கிற போது அநேகர் அநேக விதமான காரியங்களை சொல்லுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. இயேசு கிறிஸ்து இரண்டாம் முறை வரும்போது எல்லாரும் பார்க்கும்படியாக வருவாரா அல்லது ரகசியமாக வருவாரா? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் இருந்து பரலோகத்துக்கு எப்படி போனார் என்பதை நாம் பார்த்தால் அவர் எப்படி வருவார் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள முடியும். இதை குறித்து அப்போஸ்தலர் முதலாவது அதிகாரம் வசனம் ஒன்பதிலிருந்து பதினொன்னு வரை உள்ள வசனங்களை வாசித்து பார்க்கிற போது, அவருடைய சீசர்கள் அவர்கள் பார்த்து கொண்டிருக்கையில் உயிரை எடுத்துக் கொள்ளப்பட்டார். சீசர்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள், கிறிஸ்துவானவர் உயிரை எடுத்துக் கொள்ளப்பட்டார். அவர் கண்களுக்கு மறைவாக ஒரு மேகம் அவரை எடுத்துக்கொண்டது. ஆண்டவரை ஒரு மேகம் மறைத்தது, அதை எடுத்துக்கொண்டது. அவர் போகிற போது அவர்கள் வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டிருந்தார்கள். அவர் மேல போனாரு, ஒரு மேகம் வந்து அதை மறைச்சிருச்சு. மறுபடியும் அந்த வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். மறுபடியும் வருவார் என்று நினைத்தார்களோ என்னவோ தெரியவில்லை, ஆனாலும் அதை பார்த்து கொண்டே இருந்தார்கள். அப்பொழுது தேவதூதர்கள், இதோ வெண்மையான வஸ்திரங்களை தரித்தவர்கள் இரண்டு பேர் அவர்களுக்கு நின்று, அந்த சீசர்களுக்கு பக்கத்துல ரெண்டு தேவதூதர்கள் வந்து நிக்கிறாங்க. நின்று அந்த தேவதூதர்கள் இந்த கலிலேய மனிதர்களாகிய இயேசுடைய சீசர்களை பார்த்து அவர்கள் சொல்லுகிற ஒரு காரியம் என்னவென்றால், கலிலேயராகிய மனுஷரே, நீங்கள் ஏன் வானத்தை அண்ணார்ந்து பார்த்து கொண்டு நிற்கிறீர்கள்? ஏன் அண்ணாந்து பார்த்துக்கிட்டே நின்றுகிட்டு இருக்கிறீங்க? எவ்வளவு நேரம் நின்னா அவர் வரப்போறது இல்லை.
இப்ப உடனே உங்களுக்கு முன்னாடி வரமாட்டாரு, அவர் போயிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அதான் தொடர்ந்து வாசிக்கிற போது, உங்களிடத்திலிருந்து வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட இந்த இயேசுவானவர் எப்படி உங்கள் கண்களுக்கு முன்பாக வானத்துக்கு எழுந்தள்ளி போனாரோ அப்படியே மறுபடியும் வருவார். எப்படி போனார்? ரகசியமாக போனாரா? பகிரங்கமா தான் போனாரு. உங்களை எல்லாத்தையும் முன்னாடி வச்சுட்டு அப்படியே மேல போனாரு, அப்படியே தான் வருவார். ஆகவே மேகத்தில் போனார், மேகத்திலே வருவார். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி போனார்? எல்லாத்துக்கும் அவர்கள் கண்களுக்கு பார்வையில் தென்படும்படியாக போனார், அதே தென்படும்படியாகத்தான் வருவார் என்று இங்கே சொல்கிறது. மேகம் அவரை எடுத்துக்கொண்டது, அவர்கள் பார்த்து கொண்டே இருந்தார்கள் என்பதையும், எப்படி உங்கள் கண்களுக்கு முன்பாக வானத்துக்கு எழுந்தள்ளி போனாரோ அப்படியே மறுபடியும் வருவார். இதுதான் தேவதூதர்கள் சொன்ன இந்த வாக்கியமாக இருக்கிறது. ஆகவே வேத வாக்கியத்தை உண்மையாக நம்புகிறவர்கள் விசுவாசிக்க வேண்டிய ஒரு காரியம் என்னவென்றால், கிறிஸ்துவானவர் எப்படி போனாரோ அப்படியே தான் வருவார், ரகசியமாக இல்லை. அடுத்தபடியாக மத்தேயு இருபத்தி நாலு முப்பது சொல்கிறது, மேகத்தில் தானே போனார், மேகத்தில் தான் வருவாரா என்று பார்க்கிற போது மத்தேயு இருபத்தி நாலு முப்பது, அப்பொழுது மனுஷகுமார அடையாளம் வானத்தில் காணப்படும். அப்பொழுது மனுஷகுமாரன் வல்லமையோடும் மிகுந்த மகிமையோடும் வானத்தின் மேகங்கள் மேல் வருகிறதை பூமியில் உள்ள சகல கோத்தரத்தாரும் கண்டு புலம்புவார்கள். எப்படி மேகத்துல போனாரோ அதே மேகத்துல தான் அவர் வருகிறார் என்பதையும், அதை எல்லா ஜனங்களும் சகல கோத்தரத்தாரும் கண்டு புலம்புவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ரகசியமாக வந்தா சகல கோத்தரத்தாரும் எப்படி கண்டு போவார்கள்? யாருக்கு தெரியாமல்லவா இருக்கும்? இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் வெளிப்படுத்தல் முதலாம் அதிகாரத்திலே ஏழாவது வசனம் சொல்கிறது, இதோ மேகங்களுடனே வருகிறார், கண்கள் யாவும் அவரை காணும், அவரை குத்தினவர்களும் அவரை காண்பார்கள், பூமியின் கோத்திரத்தார் எல்லாரும் அவரை பார்த்து புலம்புவார்கள், அப்படியே ஆகும், ஆமென் என்று சொல்கிறார். ஆகவே மேகங்களுடனே போனார், மேகத்துடனே வருகிறார், கண்கள் யாவும் அவரை காணும். இந்த கண்ணு காணாது, அந்த பாவி கண்ணு பார்க்காது, பாக்குங்கிறதெல்லாம் பொய் போதனை. ஆக மெய்யான காரியம் என்னவென்றால், வேதவசனத்தை விசுவாசிக்கிறவர்களுக்கு இதுதான் அங்க அடிப்படையாக சொல்கிறது, கண்கள் யாவும் அவரை காணும், அவரை குத்தினவரும் காண்பார்கள் வெளிப்படுத்தலும், அதே போல சகல ஜனங்களும் அவரை பார்த்து புலம்புவார்கள் என்று மத்தேயு இருபத்தி நாலு முப்பதும் நமக்கு எடுத்து சொல்கிறதை பார்க்க முடிகிறது. மேலும் அவர் வருகிற போது இன்னும் சில அடையாளங்களும் காணப்படுகிறது. மத்தேயு இருபத்தி நாலு முப்பத்தி ஒண்ணுலே, வலுவாய் தொனிக்கும் எக்கால சத்தத்தோடே அவர் தமது தூதர்களை அனுப்புவார். கிறிஸ்து வந்து இந்த பூமியில வந்து யாரையும் கூட்டிட்டு போறதில்லை, அவருடைய இரண்டாவது வருகையிலே கூட்டிட்டு போறது கிடையாது.
வலுவாய் தொனிக்கும் எக்கால சத்தத்தோடே அவர் தமது தூதர்களை அனுப்புவார். அவர்கள் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வானத்தின் ஒரு முனை முதற்கொண்டு மறுமுனை மட்டும் நாலு திசைகளிலிருந்து கூட்டி சேர்ப்பார்கள். அப்ப தேவ தூதர்கள் தான் இந்த மரித்து போனவர்களாக இருக்கட்டும் அல்லது மறுரூபமாக்கப்படுகிற பரிசுத்தவான்களாகட்டும், இரண்டு பேரையுமே பரிசுத்தவான்கள் எல்லாரையும் மரித்தவர்களும் உயிரோடு போய் இருவருமே அவர்கள் அழைத்து செல்ல போவது யார் என்றால் தேவதூதர்கள் என்று சொல்லப்படுகிறது. கிறிஸ்துவானவர் அங்கே வானத்தில் காணப்படுவார். அவர் தம்முடைய தூதர்களை அனுப்பி தன்னால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வானத்தின் ஒரு முனை முதற்கொண்டு நான்கு திசைகளிலிருந்து அவரை கூட்டி சேர்ப்பார்கள் என்பதே அங்கே சொல்லப்படுகிற காரியமாக இருக்கிறது. அதே போல கிறிஸ்துவின் வருகை குறித்து மேலும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் மத்தேயு இருபத்தி நாலுல இருபத்தி ஏழு சொல்கிறது, அவருடைய வருகை பகிரங்கமாகத்தான் இருக்கும் என்பதற்கு இன்னொரு அடையாளம், மின்னல் கிழக்கிலிருந்து தோன்றி மேற்கு வரைக்கும் பிரகாசிக்கிறது போல மனுஷகுமாரனுடைய வருகையும் இருக்கும். எப்படி ஒரு மின்னல் அடித்தால் உலகம் எல்லாருக்கும் தெரியும்படிதான் இருக்கிறதே தவிர யாருக்கும் மறைவாக இருக்காது. அது போலவே கிறிஸ்துவையும் பகிரங்கமாகத்தான் இருக்கும் என்பதைத்தான் இந்த வசனங்கள் நமக்கு சுட்டி காட்டுகிறது. ஆக இந்த இயேசுடைய இரண்டாம் வருகையுடைய நோக்கம், அவர் எதற்காக வருகிறார் என்று பார்க்கிற போது நோக்கத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அவர் சொல்கிறார், அவனவனுக்கு கிரியைகளுக்கு தக்கதான பலனை அளிப்பதற்காக நான் வருகிறேன் என்பதைத்தான் அவர் இங்கே சுட்டி காட்டுகிறார். வெளிப்படுத்துற விசேஷம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்திலே கிறிஸ்துவானவர் அதை குறித்து பேசுகிற போது, இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவன் அவனுடைய கிரியைகளின்படி அவன் அவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது. ஆகவே கிறிஸ்துவானவர் இன்றைக்கு ஒரு எக்ஸாம் நடக்கிறது என்றால், பரீட்சை நடக்கிறது என்றால், அந்த பரீட்சை பேப்பரை திருத்தி கொண்டு ஆசிரியர் வருவது போல யார் பாஸ் யார் பெயில் என்கிற அந்த காரியத்தை அவர் கிறிஸ்துவானவர் தான் வருகிற போது எடுத்துக்கொண்டு வருகிறார். அதான் சொல்கிறார், அவனவனுடைய கிரியின்படி அவன் அவனுக்கு நான் அளிக்கக்கூடிய பலன் என்னோடு கூட வருகிறது என்று சொல்கிறார். ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காம் அதிகாரம் பதினாறு மற்றும் பதினேழு வசனத்தை வாசிக்கிற போது, கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதருடைய சத்தத்தோடும் தேவ எக்காலத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். அப்ப கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் மாத்திரம் முதலாவது எழுந்திருக்கிறார்கள் என்றால் கிறிஸ்துவுக்குள் மரிக்காதவர்களுடைய நிலை என்ன? அப்ப கிறிஸ்துவுக்குள் மரிக்காதவர்கள் எப்பொழுது எழுந்திருப்பார்கள்? இதை குறித்து நாம் பார்க்கிற போது வெளிப்படுத்துற விசேஷம் இருபதாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில் சொல்கிறார், மரணமடைந்த மற்றவர்கள் அந்த ஆயிரம் வருஷம் முடியும் வரை உயிரடையவில்லை. அப்ப கிறிஸ்துவுடைய வருகை ஆயிரம் வருட அரசாட்சிக்கு முன்பாக இருக்கிறது.
துன்மார்க்கருடைய உயிர்த்தெழுதலோ ஆயிரம் வருஷ அரசாட்சிக்கு பின்பாக இருக்கிறது. ஆகவே பரிசுத்தவான்கள் மாத்திரம் கிறிஸ்து வரும்போது ஏன் எழுந்து போகிறார்கள் என்று பார்க்கிற போது, கிறிஸ்துவானவர் பரிசுத்தவான்களுக்கு மாத்திரமே நியாய தீர்ப்பை அளித்திருக்கிறார். ஆகவே அவர்களுக்கு மாத்திரமே அவர்களுடைய பெயர் பேப்பர் தான் திருத்தப்பட்டிருக்கிறது. பரிசுத்தவான்களுடைய பெயர் திருத்தப்பட்டது நிமித்தமாக அவர்கள் மாத்திரம் எழுந்துகிறார்கள். ஆனால் துன்மார்க்கருடைய பெயர்கள் அவர்களுடைய புத்தகம் இன்னும் திருத்தப்படவில்லை, அது சரிபார்க்கப்படவில்லை. ஆக கிறிஸ்துவானவர் பரிசுத்தவான்களுடைய பெயரைத்தான் அவரை இன்றைக்கு உங்களுக்காகவும் எங்களுக்காகவும் பரலோகத்திலே பிதாவின் முன்னிலையிலே பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார் என்றால் துன்மார்க்கர்களுக்காக அல்ல, நீதிமான்களுக்காகத்தான் அங்கே இந்த காரியங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே கிறிஸ்து இங்க பலனுக்கு வருகிறார் என்றால் யாருக்கு இரண்டாவது வருகையிலே பலன் கிடைக்கும் என்றால் இருவருக்குமே கிடைக்கும். ஆனால் சிலர் யோவான் ஐந்தாம் அதிகாரத்திலே இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது வசனம் வாசிக்கிற போது, பிரேத குழியுள்ள அனைவரும் தேவனுடைய சத்தத்தை கேட்கும் காலம் வரும், ஆனாலும் சிலர் நித்திய ஜீவனை அடைவதற்காக எழுந்திருப்பார்கள், சிலர் நித்திய மரணத்தை அடைவதற்காக எழுந்திருப்பார்கள். அப்ப நித்திய ஜீவனை எழுந்திருக்கிறவர்கள் இந்த இயேசு கிறிஸ்துவின் இரண்டாவது வருகையில் எழுந்திருப்பார்கள். நித்திய மரணத்தை அடையக்கூடியவர்கள் இயேசு கிறிஸ்துடைய அந்த ஆயிரம் வருஷ அரசாட்சிக்கு பிறகு வரக்கூடிய அவருடைய மூன்றாவது வருகையிலே அவர்கள் எழுந்திருப்பார்கள். ஆக இவர்களுக்கும் அவர்களுக்கும் ஆயிரம் வருடம் இடைவெளி இருக்கிறது. அதே போல சாத்தானும் அந்த ஆயிரம் வருடத்திலே துன்மார்க்கர்கள் எப்படி எழுந்திருக்காமல் பிரேதத்தில் கல்லறைக்குள் அடக்கமாக இருக்கிறார்களோ அல்லது எடுத்து அடக்கம் பண்ணுவார் இல்லாமல் பூமியில் எருவாக கிடக்கிறார்களோ, எப்படி இருந்தாலும் அவர்களுக்கும் ஆயிரம் வருஷம், அதே போல சாத்தானுக்கும் ஆயிரம் வருடம் என்பதை வெளிப்படுத்தல் இருபதாம் அதிகாரம் ஒன்று இரண்டு வசனங்களை வாசிக்கிற போது அங்கே சொல்லப்படுகிறது, வானத்திலிருந்து ஒரு தேவதூதன் வந்து பெரிய சங்கிலியை பிடித்துக் கொண்டு வந்தார். அவன் பிசாசு என்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய வலுசர்ப்பத்தை பிடித்து அவன் அந்த சங்கிலியை கட்டி பாதாளத்தில் அடைத்து முத்திரை போட்டான். ஆகவே அந்த முத்திரை போடப்படுகிறது எவ்வளவு நாள்? ஆயிரம் வருஷம் வரை அவனை கட்டி வைத்தான் என்றும், அதற்கு பிறகு சில காலம் அவன் விடுதலையாக வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த ஆயிரம் வருடத்துக்கு பிறகு மறுபடியும் எழுந்திருக்கிறான், இந்த சாத்தானும் எழுந்திருக்கிறான். வெளிப்படுத்தல் இருபது ஏழு சொல்லுகிறது, துன்மார்க்கர்களும் எழுந்திருக்கிறார்கள் சொல்லப்படுகிறது. துன்மார்க்கர் கூட்டமும் சாத்தானும் சேர்ந்து பரிசுத்தவான்களையும் பிரியமான நகரத்தை வளைந்து கொண்டார்கள். அப்பொழுது தேவனால் வானத்திலிருந்து அக்கினி உண்டாகி அவர்களை பட்சித்து போட்டது என்று சொல்லப்படுகிறது. ஆகவே இரண்டு பேருக்குமே காலம் இருக்கிறது. ஆகவே இந்த ஆயிரம் வருட அரசாட்சி காலமும் தொடக்கம்தான் கிறிஸ்துவுடைய வருகையாக இருக்கிறது. ஆகவே நாம் அடுத்த தலைப்பிலே இந்த ஆயிரம் வருட அரசாட்சி குறித்து படிக்கிற போது நாம் அதை குறித்து திட்டம் தெளிவுமாக படித்துக் கொள்வோம். ஆகவே கிறிஸ்துவானவர் தம்முடைய வருகையை குறித்து சொல்கிற போது ரகசியம் ரகசியம் என்றெல்லாம் சொல்கிறார்களே, ரகசிய வருகையா பகிரங்க வருகையா என்கிற காரியத்தெல்லாம் நாளை பார்க்கக்கூடிய இந்த இதனுடைய இரண்டாவது தலைப்பு.